இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. ஆனால் யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ, சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா, இவர்களை நேசிக்கும்படி நாம் ஆக்குவோம். இந்த ஈமான் கொண்டவர்களை நேசிக்கும்படி நாம் ஆக்குவோம். அதாவது இவர்களுடைய நேசத்தை நாம் எல்லோருக்கும் பொதுவாக்குவோம். என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் இதற்கு விளக்கம் சொல்லுகிறது. யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ, தஹப்பல்லாஹுல் அப்த, ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் நாதா ஜிப்ரீல், ஜிப்ரீலை அல்லாஹ் அழைப்பான். யாரை அல்லாஹ் அழைப்பான்? ஜிப்ரீல் யார்? மலக்குகளுடைய ரயீஸ், தலைவர், ரூஹ் என்று அல்லாஹ்வால் போற்றப்படக்கூடியவர். ஜிப்ரீலை அல்லாஹ் அழைத்து சொல்லுவான், யா ஜிப்ரீல் இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். யாரை அல்லாஹ் சொல்லுவான்? யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களுடைய பெயரை ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான். ஜிப்ரீலே, இந்த அடியானை ரஹ்மான் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள். ஜிப்ரீல் அழைப்பார், யா அஹ்லஸ் ஸமா, வானத்தில் உள்ளவர்களே, இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். வானத்தில் உள்ளவர்கள், அதற்கு பிறகு பூமிக்கு அந்த கட்டளை கொடுக்கப்படும். பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அடியானை நேசிப்பார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஒரு அறிஞருடைய கூற்றை படித்தேன். இந்த வசனத்தை ஓதும் வரை நான் அறிந்தேன், ஒரு அடியான் தான் முதலாவதாக அல்லாஹ்வை நேசிப்பது என்று. ஒரு அடியான் அல்லாஹ்வை நேசித்தால் தான் அல்லாஹ் அவனை நேசிப்பான் அதற்கு பிறகு என்று. இந்த வசனத்தை படித்ததற்கு பிறகு என் முடிவை நான் மாற்றிக்கொண்டேன். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், தௌஹீதில் உறுதியாக இல்லை என்றால் உருவாக்குவான். அந்த கூட்டத்துடைய தன்மைகளை அல்லாஹ் கூறும் பொழுது சொல்கிறான், யுஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனஹ, அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள் என்று. இங்கே அல்லாஹ் எதை முதலாவதாக சொல்கிறான்?
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள். அப்போ நேசத்தை முதலாவது ஒரு அடியானின் மீது கொடுப்பது அல்லாஹ் என்ற முடிவை நான் எடுத்துக்கொண்டேன் இந்த வசனத்தை படித்ததற்கு பிறகு என்று ஒரு அறிஞர் கூறினார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வின் நேசம் கிடைத்தால் இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா முஃமின்களும் அவரை நேசிப்பார்கள். ஒரு முஃமினை முஃமின் நேசிப்பான், ஒரு முஃமினை முனாஃபிக் தான் வெறுப்பான். ஒரு முஃமினை முனாஃபிக் தான் வெறுப்பான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா ஃபஇன்னமா யஸ்ஸர்னாஹு பிலிசானிக் லிதுபஷ்ஷிர பிஹில் முத்தகீன் வதுன்திர பிஹி கௌமன் லுத்தா. நபியே, இந்த குர்ஆனை நாம் எளிதாக்கினோம் நீங்கள் பேசக்கூடிய அரபி மொழியின் அடிப்படையிலேயே. பிலிசானிக்கல் அரபி ஐயுஹர் ரசூல், ரசூலே, இந்த குர்ஆனை நீங்கள் பேசக்கூடிய அரபி மொழியின் அடிப்படையிலேயே நாம் எளிதாக்கினோம் முத்தகீன்களுக்கு நற்செய்தி கூறுவதற்காக. யார் அல்லாஹுவை மறுக்கிறார்களோ அந்த காஃபிர்களுக்கு எச்சரிக்கை கூறுவதற்காக இந்த குர்ஆனை நாம் எளிதாக்கினோம் அரபி மொழியில். வக்கம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்ன் ஹல் துஹிஸ்ஸு மின்ஹும் மின் அஹத் அவ் தஸ்மஉ லஹும் ரிக்ஸா ரிக்ஸா. இதற்கு முன்னால் எத்தனையோ சமூகங்களை நாம் அழித்திருக்கிறோம் நபியே, அவர்களை இந்த பூமியில் நீங்கள் பார்க்கிறீர்களா? இப்போது அவர்களுடைய கூச்சல்களை சப்தங்களை நீங்கள் செவிமடுக்கிறீர்களா? என்ன சொல்ல வருகிறான்? எந்த அடையாளமும் இல்லாமல் இது போன்று பேசியவர்கள் எல்லோர்களையும் நாம் அழித்திருக்கிறோம். யார் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று கேட்கின்றார்களோ? யார் நாங்கள் தான் கண்ணியவான்கள், ஈமானை பின்பற்றவில்லை, ஈமானை பின்பற்றுபவர்கள் ஏழ்மையோடு வசிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களோ? யார் தங்களுடைய தெய்வங்கள் தங்களை பாதுகாக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ? யார் தனக்கு அல்லாஹ் தனக்கு குமாரனை எடுத்துக்கொண்டான் என்று சொல்கிறார்களோ? இது போன்ற பல கூட்டங்களை நாம் அழித்திருக்கிறோம் அவர்களுடைய எந்த அடையாளமும் இல்லாமல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த